அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் Gnanachithan. Wisdom Revolution three sixty degree என்கின்ற தளத்தின் வாயிலாக நான் தினந்தோறும் பயனுள்ள பதிவுகளை இந்த சமூகத்தின் மேன்மைக்காக வழங்கி வருகிறேன். அந்த வகையில் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதியான இன்று நம் தமிழர்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான நாள். இந்நாள் மிகச்சிறந்த நன்னாள், பொன்னாள். ஏனென்றால் இந்த தினத்தில், அதாவது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அன்று தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் ஐயா பிறந்த தினம் இன்று. அவர் பிறந்தது அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு. அவர் மறைந்தது ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு. நாமக்கல் கவிஞர் அவர்கள் காந்திய கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காந்தி அவர்களின் அகிம்சை வழிகளை கவிதை வாயிலாக அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களுக்கு சுட்டிக்காட்டினார். அந்த வகையில் அவர் எழுதிய மிகவும் புகழ்பெற்ற ஒரு கவிதை தான் கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்கின்ற கவிதை. அது மட்டுமல்ல, உலகத் தமிழர்கள் எல்லாரும் உச்சரிக்கின்ற ஒரு தாரக மந்திரம் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நின்றா என்கின்ற அந்த மந்திரத்தை, அந்த வாக்கியத்தை உருவாக்கியது இவர்தான். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்கின்ற வாக்கியம் நாமக்கல் கவிஞர் அவர்கள் கூறியது. அது மட்டுமல்லாமல் கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள் என்ற வாக்கியத்திற்கும் சொந்தக்காரர். அது மட்டுமல்லாமல் நாமக்கல் கவிஞர் அவர்கள் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் இதுவரை நான்கு அரசவை கவிஞர்கள் இருக்கிறார்கள். அதில் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர். காமராஜர் ஐயா ஆட்சியின் பொழுது நாமக்கல் கவிஞர் அவர்களை தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக காமராஜர் ஐயா நியமித்தார். அதன் பிறகு பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியின் பொழுது மூன்று முறை தொடர்ந்து ஆட்சி புரிந்தார். அந்த சமயத்தில் கவியரசு கண்ணதாசன், கவிஞர் புலமைப்பித்தன், கவிஞர் முத்துலிங்கம் ஆகிய இந்த நால்வரும் தமிழகத்தின் அரசவை கவிஞராக பணிபுரிந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் நாமக்கல் கவிஞர் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு கவிஞர். அது மட்டுமல்லாமல் மிகச்சிறந்த ஒரு ஓவியரும் கூட. ஒரு காவல் அதிகாரியின் மகனாக பிறந்தவர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூர் என்கின்ற சிற்றூரில் பிறந்து வளர்ந்தார். நாமக்கல் கவிஞர் ஐயா எண்ணற்ற கவிதைகளை எழுதியுள்ளார். அவர் எழுதிய கவிதைகளில் எனக்கு மிகவும் பிடித்த கவிதை தமிழனின் பெருமை என்கின்ற கவிதை. அந்த கவிதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். கவிதையின் தலைப்பு தமிழனின் பெருமை. தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவனது மொழியாகும், அன்பே அவனது வழியாகும்.
அறிவின் கடலை கடைந்தவனாம், அமிர்த திருக்குறள் அடைந்தவனாம், பொறியின் ஆசையை குறைத்திடவே பொருந்திய நூல்கள் உரைத்திடுவான், கலைகள் யாவினும் வல்லவனாம், கற்றவர் எவர்க்கும் நல்லவனாம், நிலைகள் பற்பல அடையாளம் நின்றன இன்னும் உடையோனாம், சிற்பம் சித்திரம் சங்கீதம் சிறந்தவன் அவனினும் எங்கே சொல், வெற்பின் கருங்கல் களிமண் போல் வேலை திறத்தால் ஒளி பண்ணும், மானம் பெரிதென உயிர் விடுவான், மற்றவருக்காக துயர்படுவான், தானம் வாங்கிட கூசிடுவான், தருவது மேலென பேசிடுவான். இந்த கவிதையானது அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்களின் நிலையை சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் இன்றைய காலகட்டத்தில் வாழ்கின்ற மக்கள் அனைவரும் தன் பெண்டு தன் பிள்ளை என்று வாழ்கிறார்கள். சமூக நோக்கம் என்பது முற்றிலும் குறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆடு மாடு போல தன் பெண்டு தன் பிள்ளை என்று சுயநல போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தானம் வாங்கிட கூசிடுவான், தருவது மேல் என பேசிடுவான் என்ற அந்த உயர்ந்த வரிகளை அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் கடைபிடித்தார்கள். ஆனால் இன்றைய மக்கள் தானம் வாங்க மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நோட்டுக்கு ஓட்டு போடுகின்ற இந்த கலாச்சாரத்தால் ஒரு நிரந்தர தீர்வு, அதாவது மக்களின் அடிப்படை பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு ஏற்படாத வண்ணம் மக்கள் தானம் வாங்குவதில் மட்டுமே குறியாக இருக்கிறார்கள். இந்த அவல நிலையை மாற்ற வேண்டும். நாமக்கல் கவிஞர் கூறியது போல, தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்கின்ற அந்த வரிகளை நாம் மெய்ப்பிக்க வேண்டும். தமிழனின் தீரத்தை வீரத்தை உலகம் முழுவதும் பறைசாற்ற வேண்டும். எனவே நாமக்கல் கவிஞர் ஐயா அவர்களின் புகழ் வாழ்க என்று கூறி இன்றைய பயனுள்ள தகவலை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.